புதுசாக பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இளைய தளபதி விஜய் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அரசியலுக்கு வரப்போகிறாரா இல்லையா அப்படின்றதுக்கான ஆப்ஷன் ஏ வருவார், ஆப்ஷன் பி வரமாட்டார். உங்களுக்கான time start now. One, two, three, four, five, six, seven, eight, nine, ten, eleven, twelve, thirteen, fourteen, fifteen. நான் மறுபடியும் ஒரு வாட்டி கொஸ்டின் சொல்கிறேன். இளைய தளபதி விஜய் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆக்டர்ஸாக இருக்கார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அரசியலுக்கு வரப்போகிறாரா அப்படின்றதான் ஒரு கொஷினாக போயிட்டுருக்கு. அதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா அவர் வந்து உண்மையாகவே அரசியலுக்கு வந்து களம் இறங்கிட்டாரு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா இப்போ சமீபத்தில் டென்த்து டுவெல்த்து வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் எழுதியிருந்தாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து மாநில அளவில் மட்டும் இல்லாமல் டிஸ்ட்ரிக்ட் அதாவது தாலுக்கா அளவில் மூணு பேரை சூஸ் பண்ணி அவர் வந்து ப்ரைஸ் கொடுத்துருக்காரு. கிட்டத்தட்ட பதிமூணு மணி நேரம் நின்று இளைய தளபதி விஜய் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற மாவட்ட வாரியாக வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து பரிசு வந்து கொடுத்துருந்தாரு. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நியூஸ் சேனல் எல்லாமே பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இளைய தளபதி விஜய் வந்து அரசியலுக்கு வரப்போறாரு. அவர் அரசியலுக்கு வந்து எல்லாமே நல்லது பண்ணுவாரா இல்லை என்னதான் பண்ண போறாரு அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த மாதிரி கண்டினியூ அப்படி தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பத்து பெல் ஐக்கன் இருக்கும், அதில் பிடிச்சிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு செம்மையான வீடியோவில் பார்ப்போம். Tata, bye bye.